திரைமறைவில் ஒத்துழைப்பு வழங்கிய எதிர்க்கட்சிகள், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. படகில் போதைப்பொருள் இருப்பது உறுதி. பத்மி ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபட்டமை அம்பலம். மகாபுல புலமை பரிசில் நிதி முறைகேடு. முன்னாள் அமைச்சரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய ஆணைக்குழு தீவிரம். பாடசாலை நேரத்தை நீடிப்பதால் ஆசிரியர்களின் வேலைப்பளு குறையும், ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டு. யாழில் சிறுவனை காணவில்லை, பொதுமக்களின் உதவியை நாடும் பெற்றோர். இங்கிலாந்தில் ஓடும் தொடருந்தில் பயங்கரம். தலவாக்கலையில் பதற்றம், சடலத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் மக்கள். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவிப்பு. பாதாள குழுவொன்றால் கொலை அச்சுறுத்தல், பாதுகாப்பு கோரிய ஞானசார தேரர். இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகில் 350 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இந்த போதைப் பொருட்களின் பெறுமதி சுமார் 5 பில்லியன் ரூபாய் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு மேற்கே ஆழ்கடல் பகுதியில் வைத்து இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகில் போதைப்பொருள் இருந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு குறித்த படகு கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் அதில் சந்தேகத்துக்கிடமாக இருந்த பொருட்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப்பொருள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்ட பல நாள் மீன்பிடி படகொன்று நேற்று கடற்படையினரால் நடத்தப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்டது. இலங்கை கடற்படை அதிகாரிகள் கடற்படைக்கு சொந்தமான நீண்ட தூரம் செல்லக்கூடிய கப்பல்களை பயன்படுத்தி குறித்த படகை நெருங்கினர். பின்னர் பல நாள் படகை தமது கட்டுப்பாட்டிற்குள் எடுத்த கடற்படையினர் படகிலிருந்த 6 சந்தேக நபர்களையும் கைது செய்தனர். திவுலப்பிட்டியில் உள்ள டயர் தொழிற்சாலையில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீப்பரவலை கட்டுப்படுத்த 3 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. இந்த தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை.
நாமல் ராஜபக்ச அரசியல் ரீதியாக முதிர்ச்சியடைந்த தலைவராக மாறியுள்ளார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்சன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பிலியந்தலை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாமல் ராஜபக்சவின் நடவடிக்கைகளின் மூலம் அவர் முதிர்ச்சி அடைந்தவர் என்பதையும் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர் என்பதையும் நாங்கள் காண்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்கச் செல்லும் போது அங்கு பெருமளவான மக்கள் இருக்கின்றார்கள். மக்கள் அவரை மிகவும் நேசிக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. சரியான நேரத்தில் எமது கட்சி சார்பில் நாங்கள் சரியான முடிவுகளை எடுப்போம். நாமல் ராஜபக்ச இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர். நாமல் தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார். கிராம மக்களும் கூட நாமல் ராஜபக்ச மீதுதான் நம்பிக்கை வைத்திருக்கின்றனர். அவருக்கு தான் தேர்தலில் வாக்குகளை வழங்குவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சுற்றுலாத்துறையில் விரைவான வளர்ச்சி அடைய சுற்றுலா சட்டத்தில் திருத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவிவகாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த இந்த அரசாங்கம் நீண்டகால திட்டத்தையும் இலக்கையும் கொண்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அனைத்து நிறுவனங்களையும் ஒன்றிணைப்பது அவசியம் என்பதால் இதற்காக ஒரு தேசிய சுற்றுலா ஆணைக்குழு ஒன்றை நிறுவுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய சுற்றுலா ஆணைக்குழு மூலம் மாவட்ட மட்டத்தில் மற்றும் சுற்றுலா வலய மட்டத்திலும் கூட்டு சுற்றுலா குழுக்களை நிறுவுவதற்கு திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் இதற்காக ஒரு புதிய சட்டம் கொண்டுவரப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இந்த நோக்கத்திற்காக தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாததால் சுற்றுலா சட்டம் திருத்தப்படுவதுடன் அந்த பொறுப்பு நிபுணர்கள் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். யாழ் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் 17 வயதுடைய மகன் சயோசியன் என்பவரை காணவில்லை என அவரது தந்தை முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாணம் மல்லாகம் நரியட்டான் பகுதியில் வசித்து வந்த குறித்த இளைஞன் வெள்ளிக்கிழமை வீட்டை விட்டு சென்ற நிலையில் வீடு திரும்பவில்லை என பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளனர். இது குறித்த தகவல் தெரிந்தவர்கள் பெற்றோர் அல்லது தெல்லிப்பளை போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கெஹல் பத்ர பத்மி ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அண்மையில் கண்டறிந்துள்ளது. அவருடைய கருப்பு பணம் நாட்டின் பிரபல நடிகைகள் மூலம் வெள்ளையாக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹல் பத்ர பத்மி ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாகவும் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அதன் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகலவின் நேரடி மேற்பார்வையிலும் தலைமை போலீஸ் பரிசோதகர் லிண்டன் சில்வாவின் வழிகாட்டலிலும் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் பலனாக மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் நேற்று காலை ஒரு கை துப்பாக்கி மற்றும் 13 தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் கெஹல் பத்ர பத்மியுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வந்துள்ளது தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான வர்த்தகர் போலீசாரிடம் ஹினட்டியன மகேஷ் என்ற குற்றவாளியால் தனக்கு மிரட்டல்கள் மற்றும் கொலை அச்சுறுத்தல்கள் இருந்ததாகவும் கடந்த ஆண்டு அவர் தன்னை கொலை செய்ய முயன்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பாதுகாப்புக்காக கெகல்பத்ர பத்மியிடமிருந்து முதலில் 5 லட்சம் கோரப்பட்ட 13 தோட்டாக்கள் அடங்கிய கைத்துப்பாக்கியை தாம் 3.5 லட்சம் ரூபாவுக்கு கொள்வனவு செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் 48 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார் என்று போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கெகல்பத்ர பத்மியுடன் துபாயில் புகைப்படம் எடுத்துக்கொண்ட 6 பிரபல நடிகைகளில் 5 பேரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. கெகல்பத்ர பத்மி அந்த நடிகைகளுக்கு பணம் வழங்கினாரா என்பது குறித்து விசாரணை நடைபெறுவதாகவும் அந்த நடிகைகள் பத்மேவின் கருப்பு பணத்தை வெள்ளியாக்கினார்களா என்பது தொடர்பாகவும் விரிவான விசாரணை நடைபெறுவதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்தார். அந்த பணம் குறித்த நடிகைகளால் பல்வேறு முதலீடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. தலவாக்கலையில் இளைஞன் ஒருவரின் மரணத்திற்கு நீதி கோரிய பாரிய போராட்டம் ஒன்று வெடித்துள்ளது. குறித்த இளைஞன் கடந்த 19ஆம் தேதி ஏற்பட்ட வாகன விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இந்த நிலையில் விபத்துக்கு காரணமானவரை கைது செய்யுமாறு கோரி அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் விபத்துக்கு காரணமானவரை கைது செய்வதாக உறுதியளித்த பின்னர் போராட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
නැත්තම් මේ මරණය ගන්න බෑ මාස්ටර්.
අපි ඔයගොල්ලන්ට උපරිම සහයෝගය දෙනවා. අපිට මේ වෙලාවේ සහයෝගය දෙන්න. හරි. අපි කියලා තමයි අර සල්ලි තරම් දුන්නා. මේකට කලින් අරන් දුන්නා සල්ලි. හරිද? ඒ වගේම ඉතුරු ටිකක් කරලා දෙනවා. බය වෙන්න එපා. හරිද?
සින්දු සින්දු எங்க? சிந்து ஏ சிந்து.
අපි එනවා බලන්න. හරි. යන්නකෝ.
ඔයගොල්ලෝ මේව කචල් කරාම ඔයගොල්ලන්ට අවාසි.
நாளைக்கு பண்ண சொல்ல, நாளைக்கு பண்ண.
நல்லாட்சி காலத்தில் நாம் கூட்டு எதிர்க்கட்சியாக செயற்பட்ட போதிலும் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவும் எம்முடன் இருக்கவில்லை. சிலர் எதிர்க்கட்சிக்கான பொறுப்புகளை நிறைவேற்றிய போதிலும் சிலர் அரசாங்கத்துடன் இருந்தனர். எமது ஆட்சி காலங்களில் எதிர்க்கட்சிகள் திரைமறைவில் எமக்கு ஒத்துழைப்பு வழங்கின. இதுவே அரசியல் யதார்த்தமாகும் என பாராளுமன்ற உறுப்பினரும் srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற சோனி அல்பா பண்டிகை 2025 நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே நாமல் இதனை தெரிவித்தார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர் அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக சகல எதிர்க்கட்சிகளும் இணைந்து 21ஆம் தேதி நுகேகொடையில் பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம். கட்சி என்ற ரீதியில் அரசியலில் நாம் எம்மை பலப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நாடளாவிய ரீதியில் மீண்டும் srilanka பொதுஜன பெரமுன பலமிக்க அரசியல் சக்தியாக உருவெடுத்து வருகிறது. இந்த அரசாங்கம் ஆட்சியேற்று ஓராண்டு நிறைவடைந்துள்ளது.
தேர்தலுக்கு முன்னர் பாரிய பொய்களை கூறி மக்களை ஏமாற்றினர். வரையறையின்றி மக்களுக்கு வாக்குறுதிகளை வழங்கினர். அரசு பொறிமுறை, போலீஸ் என்பன முற்றாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளன. அரச பொறிமுறை மற்றும் போலீஸ் உள்ளிட்ட நேர்மையான அதிகாரிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அரசாங்கத்தால் எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியேற்றதன் பின்னர் எந்த ஒரு சர்வாதிகார முதலீட்டாளர்களும் எந்த துறையிலும் முதலீடுகளை மேற்கொள்ளவில்லை. வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் அரசாங்கம் ஆர்வம் காண்பிக்கவோ முயற்சிக்கவோ இல்லை. தொழில்களை உருவாக்குவதற்கான திட்டமிடல்கள் அரசாங்கத்திடம் இல்லை. இவை தொடர்பில் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற ரீதியில் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என நாம் தீர்மானித்தோம். அனைத்து எதிர்க்கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு ஒற்றுமையுடன் பயணிக்க தீர்மானித்தோம். எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டங்களை நடத்துவது இது முதலாவது சந்தர்ப்பம் அல்ல. JVP இதற்கு முன்னர் சகல எதிர்க்கட்சிகளுடனும் அரசாங்கங்களுடனும் இணைந்து செயற்பட்டிருக்கிறது. தேர்தலில் போட்டியிடுவது என்பது இரண்டாம் பட்சமாகும். அது குறித்து தேர்தல் காலங்களில் தீர்மானித்துக் கொள்ளலாம். srilanka பொதுஜன பெரமுன அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மக்களுக்காக நின்ற கட்சியாகும். நாட்டின் ஒற்றுமைக்காக முன்னின்ற சக்தி என்ற ரீதியில் அதற்கான தலைமைத்துவத்தை எப்போதும் வழங்குவோம். அந்த வகையில் பாரிய அரசு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எவ்வாறு இருப்பினும் இதற்குள் சில கட்சிகளுக்கு முரண்பட்ட நிலைப்பாடுகள் காணப்படுகின்றன. 2015ஆம் ஆண்டில் நல்லாட்சி காலத்தில் நாம் கூட்டு எதிர்க்கட்சியாக செயற்பட்ட போதிலும் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சியின் பிரதமர் கொறடாவும் எம்முடன் இருக்கவில்லை. சில எதிர்க்கட்சிக்கான பொறுப்புகளை நிறைவேற்றிய போதிலும் சிலர் அரசாங்கத்துடன் இருந்தனர். நாம் ஆட்சி செய்த போதும் எதிர்க்கட்சிகள் திரைமறைவில் எமக்கு ஒத்துழைப்பு வழங்கின. அதுவே அரசியல் யதார்த்தமாகும். அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது நேர்மையாக எமது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று நம்புகின்றோம். அதற்காக மக்களுக்கும் அழைப்பு விடுகின்றோம். அரசாங்கத்தின் பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றார். மகாபுல புலமை பரிசில் நிதியை தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை பெற்று தற்போது சிறையில் உள்ள முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவின் காலத்தில் நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ய ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் அவர் தனது சட்டத்தரணிகளுடன் கலந்தாலோசித்த பின்னரே வாக்குமூலம் அளிப்பதாக ஆணைக்குழுவின் அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் அவரது வாக்குமூலங்களை பதிவு செய்ய நீதிமன்ற உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கு ஆணைக்குழு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. மகாபுல புலமை பரிசில் அறக்கட்டளை நிதி சட்டத்தின்படி நிதி தொடர்பான முடிவுகள் நிதி தலைவருடன் கலந்தாலோசித்து எடுக்கப்பட வேண்டும். எனினும் குறித்த காலத்தில் அவரை கலந்தாலோசிக்காமல் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்களால் நீடிப்பதன் மூலம் ஆசிரியர்களின் பாடசாலை நேரத்திற்கு பின்னரான பணிச்சுமை குறையும் என கல்வி ராஜாங்க அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். புதிய கல்வி மறுசீரமைப்பின் கீழ் தொகுதி முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் ஆசிரியர்களின் வேலைப்பளு பாடசாலை நேரத்திற்குள் மட்டுப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாடசாலை நேரம் 30 நிமிடங்களால் நீடிக்கப்பட்ட பின்னர் ஆசிரியர்களுக்கு போக்குவரத்து வசதிகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கல்வி மறுசீரமைப்பின் மூலம் கல்வித்துறைக்கு மிகவும் பயனுள்ள மாற்றம் நடைபெறுகிறது என தான் நம்புவதாக மேலும் தெரிவித்துள்ளார்.
வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து உரிமையாளரை தாக்கிய கும்பல் கூரிய ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளது. களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விகாரை வீதியில் அமைந்துள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து வீட்டு உரிமையாளர்களை அச்சுறுத்தி பலமாக தாக்கி காயப்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய 5 சந்தேக நபர்கள் களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளின் அடிப்படையில் களுத்துறை பிரதேசத்தில் வைத்து 2 சந்தேக நபர்கள் முதலில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடமிருந்து கிடைத்த தகவலுக்கமைய ஏனைய 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பல பிரதேசங்களில் நபர்களை தாக்குதல், அச்சுறுத்துதல் மற்றும் வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைந்து பொருட்களை உடைத்து சேதப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என்றும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து 5 கூரிய ஆயுதங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். தமக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடத்த ஞானசார தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். தமக்கு எதிராக பாதாள குழுவொன்று கொலை சதித்திட்டம் தீட்டுவதாகவும் கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமக்கான பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக அமைச்சர் பாதுகாப்பு பிரிவிலிருந்து 2 அதிகாரிகளை நியமிக்குமாறு பாதுகாப்பு செயலாளருக்கு ஞானசார தேரர் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ராஜகிரியில் அமைந்துள்ள தமது விகாரைக்கு வருகை தந்த புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இந்த அச்சுறுத்தல்கள் குறித்து தகவல் வழங்கியதாக கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தாம் தற்போது கடுமையான ஆபத்தில் இருப்பதாகவும் ஞானசார தேரர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நீண்டகாலமாக உருவாகியுள்ள உலகளாவிய தீவிரவாதத்துடன் தொடர்புடைய இஸ்லாமிய வன்முறைகள் குறித்து நான் பல்வேறு வெளிப்படுத்தல்கள் செய்துள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் ஷயர் பகுதியில் ரயில் ஒன்றில் பயணித்த பயணிகள் மீது நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் 10 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீஸ் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடந்தபோது பயணிகள் டொன்காஸ்டரிலிருந்து லண்டனில் உள்ள கிங்ஸ் கிராஸ் நோக்கி பயணித்துள்ளனர். கத்திக்குத்துக்குள்ளானவர்களில் 9 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவத்தை அடுத்து அந்த ரயிலின் போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் நகரத்தின் பல வீதிகளையும் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினர் மூடியுள்ளனர்.